கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இன்று வாசிக்க தெரிந்து கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 6:12. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். சரீரமோ வேசித்தனத்திற்கு உரியதல்ல, கர்த்தருக்கே உரியது. கர்த்தருடைய சரீரமாயிருக்கிறவர் தேவன் கர்த்தரை எழுப்பினார், அதுபோல உங்களையும் அவருடைய வல்லமையினாலே எழுப்புவார். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறிவீர்கள். அப்படி இருக்க கிறிஸ்துவின் அவயங்களை வேசித்தனத்தின் அவயங்களாக மாற்றலாமா? கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவனுடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்களுடைய சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றுக்கொண்டீர்கள். உங்கள் சரீரம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, தேவனுடையவர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டுமென்றால் காலை வேளையில் கர்த்தரோடு காத்திருந்து பிரேயர் பண்ணுங்கள். அவர் பாதப்படியில் இருந்து பிரேயர் பண்ணும்போது இந்த வேசித்தனத்தின் அடிமையிலிருந்து விடுதலை பெற முடியும். சோதனையிலிருந்து விடுதலை அடைய முடியும். இந்த வேசித்தனத்தின் அடிமைப்பட்டிருந்து மனவேதனையோடு காணப்படுகிறீர்களா? நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
பரிசுத்தமாக்கப்படுவீர்கள், நீதிமான்களாக்க.